ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى: فمن يرد الله أن يهديه يشرح صدره للإسلام ومن يرد أن يضله يجعل صدره ضيقا حرجا كأنما يصعد في السماء. மதிப்புக்குரிய அருமையான சகோதரர்களே, அல்லாஹ்வுக்கு பொருத்தமான ஒரு இடத்துல அவன் விரும்பக்கூடிய விடயங்களை பேசி கேட்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் எங்களுக்கு அமைத்து தந்ததற்கு நாங்கள் அல்லாஹ்வுக்கு அதிகமாக நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். ஒரு மனிதனுக்கு மார்க்கத்தை விளங்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைப்பது இது அல்லாஹ்வால் கொடுக்கப்படக்கூடிய பெரு மிகப்பெரிய ஒரு பேரருள். எனவே அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தை இறைவன் அமைத்தந்ததற்கு நாங்கள் அல்லாஹ்வுக்கு அதிகமாக நன்றி செலுத்த வேண்டும். அன்பான சகோதரர்களே, உங்களுக்கு மத்தியில் இன்று பேச எடுத்துக்கொண்ட விடயம் நேர்வழியும் அதே போன்று வழிகேடும். இந்த நேர்வழியை பொறுத்தவரையில் ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய அல்லாஹ்வால் வழங்கப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாக்கியம் நேர்வழி. உலகத்திலே இந்த நேர்வழிக்கு நிகராக அதற்கு பெருமதியான எந்த ஒரு பொருளும் இல்லை என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தாலா குர்ஆனில் இந்த நேர்வழி எது என்பதாக அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். அதே போன்று வழிகேடு எது என்பதாகவும் ஒரு இடத்தில் அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். ஃபமை யுர்தில்லாஹு ஐ யஹ்தியஹு யஷ்ரஹ் சத்ரஹு லில் இஸ்லாம். அல்லாஹ் யாருக்கு நலவை நாடுகின்றானோ, அல்லாஹ் நேர்வழியை யாருக்கு அல்லாஹ் கொடுக்க நாடுகின்றானோ, யஷ்ரஹ் சத்ரஹு லில் இஸ்லாம், இஸ்லாத்துக்காக வேண்டிய அவனுடைய உள்ளத்தை அல்லாஹ் விரிவுபடுத்துகின்றான். அவனுடைய உள்ளத்திலே ஒரு தெளிவை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான் என்பதாக அல்லாஹ் கூறுகின்றான். தொடர்ந்து அல்லாஹ் வமை யுரிது ஐ யுதில்லஹு, அல்லாஹ் யாரை வழிகெடுக்க நாடுகின்றானோ அவனுடைய உள்ளத்தை விரிவட்டதாக, நெருக்கடியானதாக, நல்ல விடயங்களை ஏற்றுக்கொள்வதற்கு கஷ்டமானதாக, எந்த அளவுக்கு சொன்னால் வானத்துக்கு ஏறுவது எவ்வளோ கஷ்டமானதோ அதே போன்று நல்ல விடயங்களை உள்வாங்குவது அவனுக்கு பெரிய பாரமாக இருக்கும் என்பதாக அல்லாஹ் நேர்வழியை பற்றி குறிப்பிடுகின்றான். எனவே இந்த ஆயத்தை நாங்கள் பார்க்கக்கூடிய நேரத்தில் யாருக்கு அல்லாஹ் நலவை நாடுகின்றானோ அவர்களுக்குத்தான் நேர்வழி கொடுப்பதாக இந்த இடத்துல அல்லாஹ் கூறிவிட்டு நேர்வழியையும் அடுத்ததாக அல்லாஹ் வெளி தெளிவுபடுத்துகின்றான். நேர்வழி என்றால் என்ன? அதாவது நேர்வழி என்பது அல்லாஹ் ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே ஒரு தெளிவை கொடுப்பது. அந்த தெளிவின் மூலமாக அந்த மனிதன் எது சரி, எது பிழை, எது ஹராம், எது ஹலால், அதே போன்ற ஒரு தெளிவை அல்லாஹ் அந்த மனிதனுடைய உள்ளத்தில் ஏற்படுத்துவதுதான் நேர்வழியாக இருக்கின்றது. இந்த நேர்வழியை பொறுத்தவரையில் எங்களுடைய வாழ்க்கைக்கு மிகவும் தேவையான ஒரு விடயம்தான் இந்த நேர்வழி. காரணம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் தஆலா இந்த நேர்வழியை பற்றி பல இடங்களில் கூறக்கூடிய நேரத்தில் இந்த நேர்வழி அதற்கு அல்லாஹ் கூறக்கூடிய விடயம் என்னவென்று சொன்னால், ஒளி என்பதாக அல்லாஹ் நேர்வழியை பற்றி கூறக்கூடிய இடங்களிலே கூறுகின்றான். அதாவது அஃபமன் ஷரஹல்லாஹு சத்ரஹு லில் இஸ்லாம், அல்லாஹ் எவர்களுடைய உள்ளத்தை விரிவுபடுத்தினானோ, நேர்வழியின் மூலமாக அல்லாஹ் எவருடைய உள்ளத்தை விரிவுபடுத்தினானோ அவர்கள் அல்லாஹ்வுடைய பிரகாசத்திலே, அல்லாஹ்வுடைய அந்த ஒளியிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நேர்வழி என்பது ஒளி என்ற அடிப்படையில் அல்லாஹ் தஆலா இந்த இடத்திலே குறிப்பிட்டிருக்கின்றான். இந்த ஒளியை பொறுத்தவரையில், அதாவது வெளிச்சம் என்பதாக நாங்கள் கூறுகின்றோமே, அதை பொறுத்தவரையில் எங்களோட வாழ்க்கைக்கு எவ்வளவு தேவையானது என்பதை நாங்கள் உணர்ந்து வைத்திருக்கின்றோம். இந்த இடத்திலே நாங்கள் இருக்கின்றோம், எங்களுக்கு தேவையான ஒளி இங்கே கிடைத்து கொண்டிருக்கின்றது. எங்களுடைய வேலைகளை எந்தவித கஷ்டம் இல்லாமல் செய்கின்றோம். எது பாதை எது பாதை இல்லை என்பதை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்கின்றோம். எங்களுக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய விடயங்களை நாங்கள் தெளிவாக இனம் கண்டு கொள்கின்றோம். எனவே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை பொறுத்தவரையில் ஒளி என்பது மிக தேவையான ஒரு விடயம். எப்போது ஒளி இல்லா சென்று விடுகின்றதோ, இந்த இடத்திலே ஒளி இல்லை என்று சொன்னால் நாங்களோட தடமாற்றத்திலே ஆகிவிடுகின்றோம். எது பாதை எது பாதை இல்லை இல்லை என்பதை எங்களுக்கு கண்டுபிடிக்க மிகவும் கஷ்டமான ஒரு நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்படுகின்றோம். அதே போன்று எங்களுக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடியவைகள் எது என்பதாக எங்களால் கண்டுபிடிக்க முடியாது, கஷ்டமான ஒரு நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்படுகின்றோம். அதே போன்றுதான் நேர்வழி என்பதும். நேர்வழியின் மூலமாக ஒரு மனிதன் தெளிவை, இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட நோக்கத்தை, அவன் படைக்கப்பட்ட மிகப்பெரிய நோக்கத்தை நேர்வழியின் மூலமாகத்தான் அந்த மனிதன் அடைந்து கொள்கின்றான். நேர்வழி அந்த மனிதனுக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கை உலக அமைப்பில் பெரிதாக இருந்தாலும் வசதி வாய்ப்பானதாக இருந்தாலும் அவன் அடிப்படையில் இருளில் இருந்து இருளில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனை போன்றது என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். உதாரணத்துக்கு நாங்கள் ஒரு முஸ்லீம் இருக்கின்றான், அவன் படிப்பறிவிலே குறைந்தவனாக இருக்கின்றான். அவன் இன்னும் ஒருவருடன் சேர்ந்து ஒரு பிரயாணம் செய்கின்றான். ஒரு படித்து பட்டம் பெற்ற முஸ்லீம் அல்லாதவருடன் சேர்ந்து பிரயாணம் செய்யக்கூடிய நேரத்தில், அங்கே அவர்களுடைய அந்த பிரயாணம் தொடரக்கூடிய நேரத்தில், அங்கே சிலைகள் காணப்படக்கூடிய நேரத்தில் அந்த முஸ்லீம் அல்லாதவர் என்ன செய்கின்றார்? எழுந்து மிகவும் மரியாதையாக அந்த சிலைகளுக்கு வணக்கம் செலுத்துகின்றார். ஆனால் இவர் படித்து பட்டம் பெற்ற ஒரு மனிதர். சாதாரணமாக இந்த முஸ்லீம் அவர் நினைக்கின்ற அவர் உள்ளத்தில் அவருடைய உள்ளத்தில் ஒரு எண்ணம் வருகின்றது, இந்த சிலைகள் வெறுமனே கல்லும் மண்ணால் இவைகள் தயாரிக்கப்பட்டிருக்கின்றது, இவைகளுக்கு எந்த பிரயோஜனமோ எந்த ஒரு நஷ்டமோ எந்த தீங்கோ செய்ய முடியாது.
எனவே இந்த மனிதன் இவன் படித்தவனாக இருந்தாலும் இவைகளுக்கு மிகவும் கண்ணியமான அமைப்பில் அவன் வணக்கம் செலுத்துகின்றானே, இது ஒரு மடத்தனமான வேலை என்பதாக அவனுடைய உள்ளத்திலே அவன் தெளிவு பெறுகின்றான். இதுதான் நேர் வழியாக இருக்கின்றது. அதே போன்று உலகத்திலே வாழக்கூடிய நேரத்தில் ஒரு முஸ்லிம் மார்க்கத்தை சரியாக கற்றுக்கொள்கின்றான். மார்க்கத்தை கற்று மார்க்கம் என்பது அல்லாஹ் கூறியதும் அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்ததுதான் மார்க்கம் என்பதாக தெளிவாக விளங்குகின்றான். அதற்கு மாற்றமாக நபி அவர்கள் காட்டித்தராத அல்லாஹ் கூறாத விடயங்கள் இது மார்க்கத்தில் இல்லை. எந்த மனிதன் அவைகளை செய்தாலும் அவனுக்கு நன்மை கிடைக்க மாட்டாது என்பதை தெளிவாக ஒரு முஸ்லிம் விலகிக் கொள்கின்றான். அதற்கு மாற்றமாக தன்னுடைய சக முஸ்லிமை பார்க்கின்றான். மார்க்கம் கூறாத எத்தனையோ விடயங்களை கஷ்டப்பட்டு நன்மைகள் கிடைக்கும் என்ற அமைப்பில் உலகத்திலே சர்வசாதாரணமாக செய்து கொண்டிருப்பதை பார்க்கின்றான். பார்த்து பார்த்துவிட்டு அவன் உள்ளத்திலே ஒரு எண்ணம் வருகின்றது, இந்த முஸ்லிம் எவ்வளோ கஷ்டப்பட்டு அவனுடைய நேர காலங்களை ஒதுக்கி பணத்தை ஒதுக்கி கஷ்டப்பட்டு செய்கின்றான், ஆனால் மார்க்கத்திலே கூறப்படவில்லை. எனவே இந்த மனிதனுக்கு நன்மை கிடைக்க மாட்டாது என்பதை உறுதியாக அந்த மனிதன் விளங்கி வைத்திருக்கின்றான். இதுதான் நேர்வழியாக இருக்கின்றது. எனவே ஒரு மனிதன் உலகத்திலே வாழக்கூடிய நேரத்தில் இந்த நேர்வழி என்பது அவனுடைய வாழ்க்கைக்கு மிகவும் தேவையானது என்பதை இந்த விடயங்களின் மூலமாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் ஒரு இடத்தில் அல்லாஹு வலியுல்லதீன ஆமனு யுஹ்ரிஜுஹும் மினல் துலுமாத் இலன் நூர். அல்லாஹ் எவர்களெல்லாம் உலகத்திலே விசுவாசம் கொண்டு அல்லாஹ்வை பயந்து உண்மையான முஸ்லிமாக எவர்களெல்லாம் வாழ்கின்றார்களோ அவர்களுக்கு பொறுப்பாளன் அல்லாஹ். அல்லாஹ் அந்த மனிதர்களை யுஹ்ரிஜுஹும் மினல் துலுமாத் இலன் நூர், வழிகேடு செல்லப்படக்கூடிய இருளிலிருந்து அவர்களை நேர்வழியின் பக்கம் அல்லாஹ் செலுத்துகின்றான். அதே போன்று அதற்கு மாற்றமாக அல்லாஹ்வை நிராகரித்து வாழக்கூடியவர்கள் அவர்களை வல்லதீன கஃபரு அவுலியாஹுமு தாகூத், அவர்களுடைய பொறுப்பாளர்கள் யாருன்னு சொன்னால் ஷைத்தான்கள். அந்த ஷைத்தான்கள் யுஹ்ரிஜூனஹும் மினன் நூர் இலல் துலுமாத், பிரகாசம் என்று செல்லப்படக்கூடிய நேர் வழியிலிருந்து வழிகேட்டின் பக்கம் அவர்களை செலுத்துகின்றான் என்பதாக அல்லாஹ் தாலா குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். எனவே இங்கேயும் கூட நேர்வழி என்பது அது ஒளி பிரகாசம் என்பதாக அல்லாஹ் தாலா குறிப்பிட்டிருக்கின்றான். வழிகேட்டை இருள் என்பதாக அல்லாஹ் தாலா இந்த இடத்திலையும் கூட அல்லாஹ் தாலா குறிப்பிட்டிருக்கின்றான். இந்த நேர்வழியை பொறுத்தவரையில் எங்களுடைய வாழ்க்கைக்கு எவ்வளவு தேவையானது என்பதை பின்னால் வரக்கூடிய சில செய்திகளின் மூலமாக எங்களுக்கு விலகிக் கொள்ள முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய சில தேவையான துவாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கொரு முறை செய்வார்கள். உதாரணத்துக்கு ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா என்ற துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கொரு முறை செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். காரணம் என்னவென்று சொன்னால் அது தன்னுடைய ஈருலக வாழ்க்கையுடைய தேவையையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு துவா. அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி வந்த இன்னும் ஒரு துவா என்னவென்று சொன்னால் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி அவர்கள் இப்படி துவா கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப் வல் கினா. இறைவா, எனக்கு நேரான வழியையும் அதே போன்று உன்னுடைய அச்சத்தையும் இறை அச்சத்தையும் அதே போன்று பத்தினித்தனம், பாவங்களை விட்டு ஒதுங்கி நல்ல முறை அந்த மரியாதை முறையில் வாழக்கூடிய பத்தினித்தனத்தையும், அதே போன்று போதும் என்ற மனம், தனக்கு அல்லாஹ்வால கொடுக்கப்பட்ட விடயங்களை பொருந்தி கொண்டு போதுமென்று வாழக்கூடிய மனத்தையும் எனக்கு தந்து விடுவாயாக என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த செய்தியை நாங்கள் எடுத்து பார்க்கக்கூடிய நேரத்தில் நேர்வழி என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு முக்கியமானதாக கருதி நபி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில தொடர்ந்து கேட்டு வந்திருக்கின்றார்கள். அதே போன்று நபி அவர்கள் மாத்திரமல்ல, நபி அவர்கள் சஹாபாக்களுக்கும் கேட்கும்படி நபி அவர்கள் கட்டளையிடுகின்றார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கூறுகின்றார்கள், குல் அல்லாஹும்ம ஹ்தினி வசத்தித்னி, நீங்கள் துஆ கேட்கக்கூடிய நேரத்தில் இறைவா எனக்கு நேர்வழியையும் நேர்வழியிலே தொடராக இருப்பதையும் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்கள் என்பதாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபி அவர்கள் கற்றுக் கொடுக்கின்றார்கள். இதற்கு மேலால இந்த நேர்வழி என்பது எங்களோட வாழ்க்கைக்கு எவ்வளவு தேவை என்பதை உணர்த்தக்கூடிய இன்னும் ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், முஸ்லிம்களாகி நாங்கள் ஐவேளை தொழுகைகளை நாங்கள் நிறைவேற்ற வேண்டும். இந்த தொழுகைகளிலே கிட்டத்தட்ட பதினேழு ரக்காத்துக்கள் நாங்கள் நிறைவேற்றுகின்றோம். இந்த ஒவ்வொரு ரக்காத்திலையும் நாங்கள் கேட்க வேண்டிய முக்கியமான ஒரு துவா இருக்கின்றது. அது என்ன துவா என்று சொன்னால், இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், இறைவா நேரான வழியை எனக்கு காண்பிப்பாயாக, நேர் வழியை எனக்கு காண்பிப்பாயாக. சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், நீ யாருக்கு அருள் புரிந்தாயோ அவர்களுடைய அந்த நேர் வழியை எங்களுக்கு காண்பிப்பாய் என்பதாக நாங்கள் ஒவ்வொரு தொழுகையிலையும் துவா கேட்க வேண்டும். துவா கேட்காவிட்டால் அந்த தொழுகை ஒப்புக்கொள்ளப்பட மாட்டாது என்பதாக நபி அவர்கள் கூறுகின்றார்கள் என்று சொன்னால், நேர்வழி என்பது பேசக்கூடிய எனக்கும் கேட்கக்கூடிய உங்களுக்கும் எவ்வளோ தேவை என்பதை இந்த விடயத்தின் மூலமாக நாங்கள் ஒவ்வொருவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், நேர்வழி கிடைக்கவில்லை என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கையே மிகப்பெரிய ஒரு இருளாக, நேர்வழி கிடைக்குமாக இருந்தால் அவனுடைய வாழ்க்கை ஒரு தெளிவாக நடக்கக்கூடியதன் காரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அளவு வலியுறுத்தியிருக்கின்றார்கள். அடுத்தது, இந்த நேர்வழி கிடைக்கக்கூடிய சில அம்சங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ்வும் குர்ஆனில் எங்களுக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். அதாவது அல்லாஹ் தாலா குர்ஆனில் ஒரு இடத்தில் ஒரு சாராரை பற்றி குறிப்பிடுகின்றான். அவர்களுக்கு அல்லாஹ் நேர்வழி கொடுத்ததாக அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். உலாயிகல்லதீன ஹதாஹுமுல்லாஹ், அவர்களுக்கு அல்லாஹ் நேர்வழி கொடுத்தான். வவுலாயிகஹும் உலுல் அல்பாப், அவர்கள் தான் புத்திசாலிகள். இந்த நேர்வழி கொடுத்ததற்குரிய காரணத்தையும் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய சிறப்பான அம்சங்களையும் அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். அவர்கள் நேர்வழி பெற்றதற்குரிய மிக முக்கியமான காரணத்தையும் அல்லாஹ் அதற்கு முன்னால குறிப்பிடுகின்றான். ஃபபஷிர் இபாத், என்னுடைய நல்லடியார்களுக்கு நீங்கள் நன்மாரம் நன்மாராயணம் கூறுங்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், அல்லதீன யஸ்தமிஊனல் கௌல ஃபயத்தபியூன அஹ்சனஹு, அவர்கள் வார்த்தைகளை நல்ல விடயங்களை அவர்கள் செவிமடுத்து கேட்பார்கள்.
மார்க்க விடயங்களை அவர்கள் செவி மடுத்தவர்கள் கற்றுக்கொள்வார்கள். அதற்கு பின்னால ஃபயத்தபியூன அஹ்சனஹு, அவைகளில் மிகச் சிறந்ததை நல்லவைகளை அவர்கள் எடுத்து நடப்பார்கள் என்பதாக அவர்களுடைய பண்பை அல்லாஹ் தஆலா சுட்டிக்காட்டுகின்றான். இந்த ஆயத்தை நாங்கள் எடுத்து பார்க்கக்கூடிய நேரத்தில் எங்களுடைய வாழ்க்கைக்கு மிக முக்கியமான சில தேவைகள், படிப்பினைகள் இந்த ஆயத்தில் எங்களுக்கு இருக்கின்றது. அதாவது நேர்வழி எங்களுடைய வாழ்க்கைக்கு மிகவும் தேவையானது. அந்த நேர்வழி அல்லாஹ் கொடுப்பதாக கூறுகின்றான். யாருக்கு கொடுப்பதாக கூறுகின்றான் என்று சொன்னால், இந்த பண்பு எவர்களிடத்தில் இருக்கின்றதோ அவர்களுக்கு கொடுப்பதாக அல்லாஹ் இந்த இடத்திலே குறிப்பிட்டிருக்கின்றான். எனவே இந்த பண்பு என்ன என்பதை நாங்கள் தெளிவாக விளங்க வேண்டியதாக இருக்கின்றது. அதாவது எஸ்தமிஊனல் கௌல, வார்த்தைகளை நல்ல விடயங்களை அவர்கள் செவி மடுத்து கேட்பார்கள். அதாவது மார்க்க விடயங்களை அவர்கள் தேடி படிப்பார்கள். இந்த வாசகத்தை நாங்கள் பார்க்கக்கூடிய நேரத்தில் கூட அந்த பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய வாசகம் அவர்கள் மார்க்கத்தை தேடி படிப்பார்கள் என்ற கருத்துப்படத்தான் இங்கே உபயோகிக்கப்பட்டிருக்கின்றது. மார்க்கத்தை படிப்பதென்பது எங்களுடைய நேர்வழிக்கு மிக முக்கியமான ஒரு விடயம். நாங்கள் நேர்வழி பெற வேண்டுமாக இருந்தால் மார்க்கத்தை படிப்பதென்பது மிக முக்கியமான ஒரு விடயம். மார்க்கத்தை படிப்பதின் மூலமாகத்தான் ஒரு மனிதன் தெளிவு பெறுகின்றான். எது சரி எது பிழை, அவனுடைய வாழ்க்கையிலே மாற்றம் ஏற்படுகின்றது. நாங்கள் சர்வசாதாரணம் எங்களுடைய வாழ்க்கையிலே பார்க்கின்றோம், சில மனிதர்கள் பள்ளிவாசலுக்கு வருகின்றார்கள், மார்க்கத்தை பற்றி பெரிதாக அவர்களுக்கு அதை பற்றி அறிவு கிடையாது. ஆனால் பயான்களில் அவர்கள் தொடராக வருவதின் காரணமாக அவருடைய வாழ்க்கை நாங்கள் பார்க்கின்றோம். அவருடைய வாழ்க்கை நேர்மாற்றமாக இஸ்லாம் கூறக்கூடிய அமைப்பில் அவர்களுடைய வாழ்க்கை மாறுகின்றது. காரணம் என்னவென்று சொன்னால் மார்க்கத்தை விளங்கியதின் காரணமாக அவருடைய வாழ்க்கை மாறுகின்றது. எனவே நேர்வழிக்கு மார்க்கத்தை படிப்பதென்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இந்த இடத்திலே கூறப்படுகின்றது. அல்லாஹ் தாலா நல்லடியார்களை பற்றி ஒரு இடத்திலே குறிப்பிடுகின்றான். அவர்கள் எப்படி மார்க்கத்தை படிக்கக்கூடிய விடயத்திலே அவர்கள் கவனம் செலுத்துகின்றார்கள். எங்களுடைய வாழ்க்கை நாங்கள் அதனுடன் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். நாங்கள் இந்த அளவு கவனம் செலுத்துகின்றோமா என்று நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த ஆயத்திலே கூட நான் ஆரம்பத்தில் ஓதி ஆயத்திலே கூட மார்க்க விடயங்களை அந்த நல்லடியார்கள் அவர்கள் தேடி படிப்பார்கள் என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இன்னும் இடத்திலே அல்லாஹ் நல்லடியார்களை பற்றி கூறும் பொழுது வைதா மர்ரூ பில் லக்வி மர்ரூ கிராமா, அவர்கள் வீணான விடயங்கள் நடக்கக்கூடிய இடத்தில் அவர்கள் சென்றால் உலகத்துக்கும் அதே போன்று மறுமைக்கும் பிரயோஜனம் தராத வீணான விடயங்கள் நடக்கக்கூடிய இடங்களில் அவர்கள் சென்றால் அவர்கள் அந்த இடத்தை விட்டும் கண்ணியமான முறையில் நகர்ந்து விடுவார்கள், அதிலே அவர்கள் கலந்து கொள்ள மாட்டார்கள் என்பதாக அல்லாஹ் கூறிவிட்டு வல்லதீன இதா துக்கிரு பி ஆயாத்தி ரப்பிஹிம், அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் கூறப்படக்கூடிய இடங்களில் அவர்கள் சென்றால், மார்க்க விடயங்கள் படித்துக் கொடுக்கப்படக்கூடிய இடங்கள், மார்க்க மார்க்கங்கள் தெளிவுபடுத்தக்கூடிய இடங்களில் அவர்கள் சென்றால் அவர்களுக்கு வல்லதீன இதா துக்கிரு பி ஆயாத்தி ரப்பிஹிம், அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் அல்லாஹ்வுடைய ஆயத்துக்கள் கூறப்படக்கூடிய இடத்திலே அவர்கள் சென்றால் லம் யஹிர்ரு அலைஹா சும்ம வ உம்யானா, அவர்கள் செவிடர்களை போன்றோ அல்லது குருடர்களை போன்றோ அவர்கள் நடந்து கொள்ள மாட்டார்கள். மாறாக அந்த இடத்திலே நின்று நல்ல விடயங்களை அவர்கள் செவிமடுத்து தன்னுடைய வாழ்க்கைக்கு படிப்பினையாக எடுத்துக்கொள்வார்கள் என்பதாக அல்லாஹ் நல்லடியார்களுடைய பண்பாக அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். எனவே இந்த மார்க்கத்தை படிக்கக்கூடிய விடயத்திலே நாங்கள் எந்த அளவு கவனம் செலுத்துகின்றோம் என்று எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்த்தால் அதிலே மிகவும் பொடுபோக்கானவர்களாக இருக்கின்றோம். அதன் காரணமாகத்தான் மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய விடயத்திலே நாங்கள் அல்லாவை விட்டும் அந்த நேரான வழியை விட்டும் தூரமானவர்களாக எங்களுடைய வாழ்க்கை இருக்கின்றது. மார்க்கத்தை சரியான முறையிலே படிப்பதற்கு நாங்கள் கவனம் செலுத்தாதன் காரணமாக நாங்கள் அல்லாவை விட்டும் நேரான வழியை விட்டும் தூரமான ஒரு நிலைமையை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே கண்டு கொண்டிருக்கின்றோம். அன்பான சகோதரர்களே, நாங்கள் எங்களுடைய உள்ளத்திலே ஒரு விடயத்தை நாங்கள் ஆழமாக பதிவு செய்து கொள்ள வேண்டும். அதாவது நாங்கள் மார்க்கத்தை படிப்பதற்கு எங்களுடைய கால நேரங்களை ஒதுக்கி அதற்காக வேண்டி நாங்கள் தயாராகுமேயானால், அதற்காக வேண்டி எங்கள் நேரங்களை ஒதுக்குவோமானால் நாங்கள் அல்லாஹ்வுடைய நெருக்கத்துக்குரியவர்களாக நேரான வழியிலே சொர்க்கத்துடைய வழியிலே நாங்கள் சென்று கொண்டிருப்போம். அதற்கு மாற்றமாக மார்க்கத்தை படிக்கக்கூடிய விடயத்தில் நாங்கள் பொடுபோக்காக இருந்து அதிலே கவனம் செலுத்தாமல் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோமாக இருந்தால் நாங்கள் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை விட்டும் தூரமாகி அந்த நேர் வழியிலிருந்து ஒதுங்கி ஷைத்தானுடைய வழியின் பக்கம் நாங்கள் சென்று அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் நரகத்துக்கு செல்லப்படக்கூடிய ஒரு நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்படுவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்திலே கூறுகின்றார்கள், மன் சலக தரீகன் யல்தமிசு ஃபீஹி இல்மன் சஹலல்லாஹு பிஹி தரீகன் இலல் ஜன்னா. எவர் மார்க்கத்தை படிப்பதற்காக ஒரு பாதையிலே செல்கின்றாரோ அவருக்கு சொர்க்கத்துக்கு போகக்கூடிய பாதையை அல்லாஹ் லேசுபடுத்தி விடுவான். மார்க்கத்தை படிப்பதற்காக மனிதன் தயாராகிவிட்டால் அவன் நேரான வழியிலே சென்று கொண்டிருக்கின்றான், சொர்க்கத்துக்கு போகக்கூடிய பாதையில் அவன் சென்று கொண்டிருக்கின்றான் என்பதை நபி அவர்கள் இந்த செய்தியின் மூலமாக எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றார்கள். அதே போன்று மார்க்கத்தை புறக்கணிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஒரு சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள், மார்க்க விடயங்களை கற்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மூன்று மனிதர்கள் வருகின்றார்கள். ஒரு மனிதர் வந்து அங்கே இருக்கக்கூடிய இடைவெளியிலே வந்து நெருக்கமாக இருந்து கொள்கின்றார். இன்னும் ஒரு மனிதன் சற்று தூரமாக இருந்து கொள்கின்றார். இன்னும் ஒரு மனிதர் அந்த மஜ்லிஸை பார்த்து விட்டு புறக்கணித்து விட்டு சென்று விட்டார். நபி அவர்கள் கூறுகின்றார்கள், எவர் நெருக்கமாக வந்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை படிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் வந்தாரோ அல்லாஹ்வும் அவரை நெருக்கி கொண்டான், அல்லாஹ்வுடைய அருளுக்குரியவர்களாக அவர் மாறிவிட்டார் என்பதாக நபி அவர்கள் கூறிவிட்டு, எவர் தூரமாக இருந்தாரோ அவர் வெக்கப்பட்டு தூரமாக இருந்ததின் காரணமாக அல்லாஹ்வும் அவருடைய விடயத்திலே வெக்கப்பட்டு விட்டான், அவரை சற்று தூரமான முறையில் அல்லாஹ் ஆக்கிவிட்டான் என்ற அமைப்பில் நபி அவர்கள் கூறிவிட்டு, அந்த மஜ்லிஸை புறக்கணித்த மனிதன் இருக்கின்றானே அவனை அல்லாஹ்வும் புறக்கணித்து விட்டான், அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் அவன் தூரமாகிவிட்டான் என்பதாக நபி அவர்கள் கூறுகின்றார்கள். மார்க்க விடயத்தை கற்பதற்கு நாங்கள் தூரமாக கவனம் செலுத்த தவறிவிடுவோமாக இருந்தால் அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் தூரமானவர்களாக அல்லாஹ்வுடைய கோபத்துக்குள்ளானவர்களாக மாறுவதற்கு காரணமாக இருக்கும் என்பதை மேற்கூறப்பட்ட ஹதீஸின் மூலமாக எங்களுக்கு விளங்குகின்றது. அடுத்ததாக மார்க்கத்தை கற்பதற்கு பல வழிகள் எங்களுக்கு இருக்கின்றது. அதாவது Bayan மஜ்லிஸுகளிலே நாங்கள் கலந்து கொள்வது இது மிக முக்கியமானது. இவைகளை நாங்கள் தவற விடாமல் அதிலே நாங்கள் கலந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அடுத்ததாக இன்றைக்கு இஸ்லாமிய சஞ்சிகைகள், பத்திரிகைகள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. இவைகளை நாங்கள் படிப்பதின் மூலமாக மார்க்கத்தை எங்களுக்கு கற்றுக்கொள்ளலாம். அதே போன்று பல புத்தகங்கள், அதே போன்று மொழிபெயர்ப்புகள், ஹதீஸ் கிரந்தங்களுடைய மொழிபெயர்ப்புகள் இவைகள் இன்று வெளியாகி கொண்டிருக்கின்றது. இவைகளை நாங்கள் செலவழித்து அவைகளை எடுத்து நாங்கள் எங்களுடைய குடும்பத்துக்கும் மார்க்கத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய, கற்பிக்கக்கூடிய ஒரு அமைப்பை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்துவதன் மூலமாக நேர்வழி எங்களுக்கு அடைந்து கொள்ள முடியும். அடுத்ததாக அல்லாஹ் மார்க்கத்தை படிக்க படிப்பார்கள், அவர்கள் மார்க்க விடயங்களை செவிமடுத்து கேட்பார்கள். அடுத்ததாக இன்னும் ஒரு விடயத்தை அல்லாஹ் குறிப்பிடுகிறான், ஃபயத்தபிஊன அஹ்ஸனஹு. அந்த நல்லடியார்கள், அல்லாஹ் அவர்களுக்கு நேர்வழி கொடுக்கக்கூடிய நல்லடியார்கள் மார்க்கத்தை தேடி படிப்பார்கள். ஃபயத்தபிஊன அஹ்ஸனஹு. அடுத்ததாக அந்த கற்ற விடயங்களிலே எது சரியானதாக இருக்கின்றதோ, எது மிகவும் அழகானதாக இருக்கின்றதோ அவைகளை பின்பற்றி நடப்பார்கள் என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். எனவே இந்த இடத்துல நாங்கள் எங்களோட வாழ்க்கைக்கு தேவையான சில முக்கியமான விடயங்கள் இருக்கின்றது. அதாவது ஒரு மனிதன் மார்க்கத்தை படிப்பதின் படிப்பதில் மாத்திரம் அவன் சிறந்தவனாக, நேர்வழி பெற்றவனாக அந்த மனிதனுக்கு மாறிவிட முடியாது. மார்க்கத்தை படித்து தன்னுடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்துவதின் மூலமாகத்தான் அவன் நேர்வழி பெற்றவனாக, அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்குரியவனாக மாறிவிடுகின்றான் என்ற விடயத்தை இந்த செய்தியின் மூலமாக நாங்கள் ஒவ்வொருவரும் ஆழமாக எங்களுடைய உள்ளங்களிலே பதிவு செய்து கொள்ள வேண்டும். அதாவது ஒரு மனிதர் இருக்கின்றார், மார்க்கத்தை கற்று கற்றுக்கொள்கின்றார், அதிலே எந்தவித பொடுபோக்கும் செய்வது கிடையாது. ஆனால் மார்க்கத்தை எடுத்து நடக்கூடிய விடயத்தில் அவரிடத்தில் இல்லை என்று சொன்னால் அவருக்கு நேர்வழி கிடைக்க மாட்டாது என்பதை இந்த திருவசனம் எங்களுக்கு உணர்த்துகின்றது. இன்னும் ஒருவர் அதிகமாக அமல் செய்கின்றார், ஆனால் அறிவு கிடையாது, மார்க்கத்தை கற்று செயல்படுவது கிடையாது, இவரும் நேர்வழி பெற முடியாது என்பதை இந்த திருவசனத்தின் மூலமாக அல்லாஹ் எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றான். அன்பான சகோதரர்களே, இன்று எங்களுக்கு வைக்கப்படக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்னவென்று சொன்னால், இவர்கள் மார்க்கம் பேசுவது மாத்திரம்தான், இவர்கள் எடுத்து நடப்பது கிடையாது என்பதாக பொதுவாக எங்களுக்கு ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகின்றது. ஆனால் அந்த குற்றச்சாட்டை பொறுத்தவரையில் அவர்கள் கூற கூறக்கூடிய அமைப்பில் அந்த குற்றச்சாட்டு கிடையாது. மார்க்கத்தை எடுத்து நடக்கக்கூடிய எத்தனையோ பேர் எங்கள் சமுதாயத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஒரு சிலர் செய்யக்கூடிய தவறின் காரணமாக அவர்கள் மார்க்கத்தை பேசுவது மாத்திரத்தில் இருந்துவிட்டு மார்க்கத்தை எடுத்து நடக்காததின் காரணமாக அவர்கள் கூறக்கூடிய அந்த குற்றச்சாட்டுக்குரியவர்களாக நாங்கள் மாறிவிடுகின்றோம். அன்பான சகோதரர்களே, சில முஸ்லிம்களை பார்க்கின்றோம், மார்க்கத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய விடயங்களை கவனம் எடுக்கின்றார்கள், ஆனால் கொடுக்கல் வாங்கலுடைய விடயத்திலே மிகவும் பொடுபோக்காக நடந்து கொள்கின்றார்கள். அதே போன்று அடுத்த மனிதருக்கு செய்ய வேண்டிய கடமையை விடயத்தை நாங்கள் எடுத்து பார்த்தால் அடுத்தவர்களை நோவினைப்படுத்தக்கூடிய அமைப்பிலே நடந்து கொள்கின்றார்கள். மார்க்கம் தடை செய்த எத்தனையோ விடயங்களை தங்களுடைய வாழ்க்கையில எடுத்து நடந்து கொண்டிருக்கின்றார்கள். தொழுகையை நேரத்துக்கு நிறைவேற்றுவது கிடையாது.
இதன் காரணமாக எங்களுக்கு இந்த குற்றச்சாட்டுக்கு முகம் கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஒரு விடயத்தை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். மார்க்கம் என்பது அது பல அம்சங்களையும் உள்ளடக்கிய பூர்த்தியான ஒரு விடயம். மார்க்கத்திலே சில சில விடயங்களை எடுத்து நடப்பது மாத்திரம் மார்க்கமாக ஒரு நாளும் ஆகிவிட முடியாது. ஒரு மனிதன் பிதத்தை தவிர்த்து கொள்கின்றான், மார்க்கத்தில் ரசூலுல்லாஹ் கூறாதை நாங்கள் செய்ய மாட்டோம் என்று உறுதியாக இருக்கின்றான், இது நல்ல விடயம். ஆனால் அந்த மனிதனுடைய வாழ்க்கையை இன்னும் ஒரு கோணத்திலே பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் மார்க்கம் தடை செய்த எத்தனையோ விடயங்களை அவருடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படி இருக்கக்கூடாது. மார்க்கம் என்பது பொதுவாக இந்த கொள்கையை பேசக்கூடியவர்கள் ஒரு சில விடயங்களை மாத்திரம் எடுத்து நடப்பது இது மார்க்கமாக அமைந்துவிட முடியாது. மார்க்கம் என்பது நபி அவர்கள் என்னென்ன விடயங்கள்லாம் மார்க்கமாக கூறினார்களோ அது அனைத்தையும் எடுத்து நடப்பது தான் மார்க்கம் என்பதை இந்த செய்தியின் மூலமாக நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அருமையான சகோதரர்களே, அந்த விடயத்திலே அந்த அல்லாஹ் கூறக்கூடிய அவர்கள் நல்ல விடயங்களை கேட்பார்கள், அதிலே நல்ல விடயங்களை பின்பற்றுவார்கள் என்பதாக அல்லாஹ் கூறக்கூடிய விடயத்திலே இன்னும் ஒரு படிப்பினை எங்களுடைய வாழ்க்கைக்கு இருக்கின்றது. அதாவது மார்க்க விடயங்களை அவர்கள் கேட்பார்கள், அது யார் சொன்னாலும் சரி, நல்ல விடயங்கள் என்று கூறப்படக்கூடிய சந்தர்ப்பத்தில் அனைத்தையும் அவர்கள் உள்வாங்குவார்கள். உள்வாங்கி அவர்கள் கூடக்கூடிய அனைத்து விடயங்களையும் அவர்கள் பின்பற்றி நடக்க மாட்டார்கள். கண்மூடித்தனமாக அனைத்து விடயங்கள் மார்க்கம் என்பதாக கூறப்படக்கூடிய அனைத்து விடயங்களையும் அவர்கள் எடுத்து நடப்ப எடுத்து நடக்க மாட்டார்கள். நல்லடியார்கள் எப்படி இருப்பார்கள் என்று சொன்னால் ஃபயத்தபிஊன அஹ்ஸனஹு, அந்த விடயங்களை அவர்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய விடயங்களில் மிக எது சரியானதாக இருக்கின்றதோ, எது மிக அழகானதாக இருக்கின்றதோ அவைகளைத்தான் எடுத்து நடப்பார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா இந்த இடத்திலே குறிப்பிடுகின்றான். சிலர் வழி தவறுவதற்கு காரணம் என்னவென்று சொன்னால் மார்க்கத்தை அவர்கள் கற்றுக்கொள்வார்கள், எது சரி பிழை என்பதாக அவர்கள் அங்கே கவனம் செலுத்த மாட்டார்கள். அதன் காரணமாக அவர்கள் வழிகேட்டின் பக்கம் அவர்கள் செல்வார்கள். இங்கே நல்லடியார்களை பற்றி அல்லாஹ் கூறும் பொழுது அவர்கள் எது சரியானதாக எது அழகானதாக இருக்கின்றதோ அதைத்தான் பின்பற்றுவார்கள் என்று அல்லாஹ் வழிகேட்டிலிருந்து நேர் வழி இந்த இடத்துல எங்களுக்கு சுட்டி காட்டுகின்றான். இன்னும் ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், ஒரு மனிதன் வழி தவறு செல்வதற்கு இன்னும் ஒரு காரணம் என்னவென்று சொன்னால் மார்க்க விடயங்களை அவன் கற்றுக்கொள்கின்றான். அந்த கற்றுக் கொடுக்கக்கூடியவரை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் சில நேரங்களில் பெரிய அறிவு படைத்தவராக இருப்பார், பெரிய ஆராய்ச்சி செய்யக்கூடியவராக இருப்பார். எனவே இந்த மனிதன் முடிவுக்கு வருகின்றான் என்னவென்று சொன்னால், இந்த மனிதன் சொல்லக்கூடிய அனைத்தும் சரி என்ற ஒரு முடிவுக்கு வருகின்றான். அல்லது வேறு அமைப்பில் எப்படி என்று சொன்னால், ஒரு மனிதனை பார்க்கின்றார், அவர் மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கின்றார், அவர் அவருடைய உரைகளை கேட்கின்றார். இவர் பார்க்கின்றார், அவருடைய வாழ்க்கை எடுத்து பார்க்கக்கூடிய நேரத்தில் அவர் மிகவும் பேணுதலான ஒரு மனிதனாக இருக்கின்றார். எனவே அவர் கூறக்கூடிய அனைத்தும் சரி என்ற ஒரு முடிவுக்கு வந்து எடுத்து நடக்கின்றார். கண்மூடித்தனமாக அவரை பின்பற்றி நடக்கின்றார். இதன் காரணமாக அந்த மனிதன் வழிகேட்டின் பக்கம் செல்கின்றான். அல்லாஹ் தாலா நல்லடியார்களை பற்றி கூறும் பொழுது அவர்கள் அப்படி பின்பற்ற மாட்டார்கள். ஒரு மனிதனுடைய நிலைமையை வைத்து அவர் பெரிய அறிவாளியாக இருக்கின்றார் அல்லது பெரிய பேணுதலாக இருக்கின்றார், எனவே நான் அவரை பின்பற்ற வேண்டும் என்ற அமைப்பில் நல்லடியார்கள் நடந்து கொள்ள மாட்டார்கள். அல்லாஹ் இங்கே குறிப்பிட குறிப்பிடக்கூடிய நேரத்தில் ஃபயத்தபியூன அஹ்சனஹு, எது அழகானதாக இருக்கின்றதோ, எவர் அழகான முறையிலே தன்னுடைய தீர்ப்புகளை கூறுகின்றார்களோ அவரை பின்பற்றுவார்கள் என்று இறைவன் இங்கே இடத்திலே கூறவில்லை. மாறாக என்ன கூறுகின்றான்? எது அழகானதாக எது சரியானதாக இருக்கின்றதோ அவைகளை அவர்கள் தேடி பின்பற்றுவார்கள் என்பதாக அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். இன்னும் ஒரு விடயம் இந்த ஆயத்தில் எங்களுடைய வாழ்க்கைக்கு படிப்பினை இருக்கின்றது. அதாவது ஃபயத்தபியூன அஹ்சனஹு, அவர்கள் நல்ல விடயங்களை எடுத்து நடப்பார்கள். ஒரு மனிதன் நல்ல அமல்களை எடுத்து நடக்கூடிய சந்தர்ப்பத்தில் அந்த மனிதனுக்கு நேர் வழி கிடைக்கின்றது என்பதையும் இந்த திருவசனத்தின் மூலமாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் நல்ல அமல்கள், அது குர்ஆன் ஓதுவதாக இருந்தாலும் சரி, தொழுவதாக இருந்தாலும் சரி, திக்ர் செய்வதாக இருந்தாலும் சரி, இவைகளை நாங்கள் எடுத்து நடக்கூடிய சந்தர்ப்பத்தில் அது எங்களுக்கு நேர்வழியை காட்டும் என்பதை இந்த திருவசனத்தின் மூலமாக அல்லாஹ் சுட்டி காட்டுகின்றான். அல்லாஹ் தாலா குர்ஆனில் இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், நிச்சயமாக தொழுகை மானக்கேடான வெறுக்கத்தக்க விடயங்களை தடுக்கும் என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். எனவே ஒரு மனிதன் அமல்களில் ஈடுபடக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவனை வழிகேட்டின் பக்கம் கொண்டு போகக்கூடிய விடயங்களை விட்டும் அவனை தடுத்து நேரான வழியிலே அந்த மனிதனை இட்டுச் செல்லும் என்பதாக இந்த இடத்தில் அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். நபி அவருடைய வாழ்க்கை நாங்கள் எடுத்து பார்த்தாலும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் வந்த சஹாபாக்களுடைய வாழ்க்கை எடுத்து பார்த்தாலும் அமலுடைய விடயத்தில் அதிகமாக கவனம் செலுத்தினார்கள். காரணம் என்னவென்று சொன்னால் அதன் மூலமாக எங்களுக்கு வாழ்க்கைக்கு நிம்மதி, சந்தோஷம், நேர் வழி கிடைக்கிறதின் காரணமாக நபி அவர்கள் கூட அதே போன்று முக்கியமான சஹாபாக்கள் கூட அதிகமான முறையிலே கவனம் செலுத்தியிருக்கின்றார்கள். அடுத்ததாக மதிப்புக்குரிய அருமையான சகோதரர்களே, நேர் வழி கிடைப்பதற்கு இன்னும் பல அம்சங்கள் இருக்கின்றன. அவைகளை நாங்கள் தொடராக எங்களுடைய நிகழ்ச்சிகளிலே நாங்கள் பார்ப்போம். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்தி.